இலங்கை வரலாற்றிலேயே அதிக அளவான போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாளாக இன்றைய நாள் வரலாற்றில் பதிவாகியிருக்கு. அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப்பொருள், அதுவும் உலகளவில் மிக மிக மோசமான அபாயகரமான போதைப்பொருள்னு சொல்லி பட்டியல்படுத்தப்பட்டிருக்கிற ஐஸ், ஹெரோயின் மாதிரியான அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான மிக மோசமான போதைப்பொருள் இன்றைக்கு கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நிலப்பகுதிக்குள்ள நடத்தப்பட்ட சோதனைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட அதிகமான போதைப்பொருள் என்றது மாத்தறையில் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோகிராம் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அதிகமானதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு முதல் தடவையா அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல இருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள், ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தங்க முலாம் பூசப்பட்ட மகசின்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒருவருடைய மரணம், அதுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு ஆண்களுடைய சடலம், அதுக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு அதிகமான போதைப்பொருள் இலங்கையில வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இலங்கை போலீஸ்ல வரலாற்றுல இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு நாளா குறிப்பிட்டு சொல்ல முடியும். இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது என்றதை இந்த வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. தங்காலையில் இருக்கிற சீனிமோதர பிரதேசத்தில் ஒரு பழைய வீடு இருக்கு. அந்த வீட்டை அந்த வீட்டினுடைய உரிமையாளர் இன்னும் ஒரு நபருக்கு சில மாதங்களுக்கு முதல்ல விற்பனை செய்கிறார். புதுசா அந்த வீட்டை வாங்கின வீட்டினுடைய புது உரிமையாளர் வீட்டில் சில திருத்த பணிகளை முன்னெடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல மதில் சுவர் கட்டப்பட்டு நிர்மாண பணிகள் பூர்த்தி அடைஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ளேயும் சில திருத்த பணிகளை முன்னெடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒப்பந்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சில தொழிலாளர்கள் கூட்டி வரப்பட்டிருக்கிறாங்க. வீட்டினுடைய திருத்த பணிகளுக்குன்னு சொல்லி கூட்டி வரப்பட்ட தொழிலாளர்கள்ல மூன்று பேர், மூன்று ஆண்கள், ஐம்பது வயதான ஒரு நபர், இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு வயதான இளைஞர்கள் ரெண்டு பேருன்னு சொல்லி மொத்தம் மூன்று பேர் வீட்டுல சில திருத்த பணிகளை முன்னெடுக்கிறதுக்குன்னு சொல்லி கூட்டி வரப்பட்டு நேற்றிரவு மூன்று பேரும் சேர்ந்து ஒண்டா இருந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க, மதுபானம் அருந்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த ஐம்பது வயதான நபர் வந்து திடீர்னு சொல்லி சுகையினம் அடைகிறார். அதுக்கு பிறகு அவரும் தங்கால பிரதேசத்தை சேர்ந்தவர் தான். தன்னுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பிள்ளைகளுக்கு சொல்றார், இந்த மாதிரி என்னால் முடியாம இருக்கு, என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுங்க, வாகனத்துல என்னை ஏற்றி போங்கன்னு சொன்னதுக்கு பிறகு பிள்ளைகளும் அந்த இடத்துக்கு வந்து அந்த ஐம்பது வயதான நபரை, சுகையினம் அடைஞ்சிருந்த நபரை தங்கால வைத்தியசாலையில கொண்டு போய் அனுமதிக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு காலையில அந்த பிள்ளைகளுக்கு அறிவிக்கப்படுது, உங்களுடைய அப்பா உயிரிழந்திருக்கிறார், அவரை காப்பாற்ற முடியாம போயிருக்குன்னு சொல்லி. இதுக்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு சந்தேகம் ஏற்படுது. தங்கால போலீஸ் நிலையத்துல போய் முறைப்பாடு செய்றாங்க. இந்த மாதிரி அப்பா வந்து நேற்றிரவு ரெண்டு பேரோட சேர்ந்து குடிச்சு கொண்டிருந்தார், ஏதோ அங்க நடந்திருக்கு, எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தங்கால போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட வீட்டுக்கு போறாங்க. அங்க எதிர்பாராத ஒரு காட்சியை வந்து போலீஸ் அதிகாரிகள் பார்க்க வேண்டியிருந்தது. அவரோட சேர்ந்து குடிச்சு கொண்டிருந்த அந்த இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு வயதான ரெண்டு இளைஞர்களும் சடலமா நிலத்துல அப்படியே விழுந்து கிடக்கிற காட்சியை போலீஸ் அதிகாரிகள் பார்க்கிறாங்க. பக்கத்துல இருந்து போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுது. அதுவும் மிக மோசமான ஐஸ் போதைப் பொருள் அந்த இளைஞர்களுக்கு பக்கத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சடலம் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிச்சு அந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியேறின போலீஸ் அதிகாரிகள் அந்த வீட்டு காணியில நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய ரக லொரிய சோதனைக்குட்படுத்துற சந்தர்ப்பத்துல பத்து கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்படுது. அந்த சிறிய ரக லொரிக்குள்ள இருந்து பத்து கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த சிறிய ரக லொரிக்கு பக்கத்திலேயே இன்னும் ஒரு லொரி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த லொரியில சோதனை செய்யற சந்தர்ப்பத்திலையும் சந்தேகம் ஏற்படுது. அந்த லொரிக்குள்ளையும் தேடும் போது நானூறு கிலோகிராமுக்கு நானூறு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள்னு சொல்லி மிக மோசமான போதைப் பொருட்கள் அந்த லொரியில இருந்தும் கண்டுபிடிக்கப்படுது. இப்படி இதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருந்த அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு ரகசியமா இல்லாட்டி மர்மமான முறையில மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கப்பட்டிருந்த இந்த வீட்டுக்கு வந்து போனதா கருதப்படுற இன்னும் ஒரு லொரி சம்பந்தமான தகவலும் தங்கால போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைக்குது. இந்த வீட்டில இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்த மர்மமான முறையில நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்த இன்னும் ஒரு லொரி சம்பந்தமான தகவல் கிடைக்குது. அங்க போய் தேடுற சந்தர்ப்பத்துல அந்த லொரியில வந்து எதுவுமே கிடையாது. தர்பூசணிகள் மட்டும் தான் போடப்பட்டிருந்தது. விற்பனை செய்யறதுக்கு கொண்டு போற மாதிரி ஓட்டமலன் போடப்பட்ட காட்சிகளை மட்டும் முதல்ல வந்து போலீஸ் அதிகாரிகள் பார்க்கறாங்க. ஆனாலும் சந்தேகம் ஏற்படுது. டிரைவர் சீட்டுக்கு பின்னாலேயும் பின்னுக்கு வந்து பொருட்கள் ஏற்ற இடத்துக்கும் இடையில வந்து ஒரு பெட்டி மாதிரி பாக்ஸ் மாதிரியான பகுதி அமைக்கப்பட்டு ரகசியமா சூட்சுமமான முறையில பெருந்தொகையான போதைப் பொருட்கள் நூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் நூறு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மொத்தம் இருநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் அந்த மூன்றாவது லொரியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அஞ்சு ரிவால்வர்களும் அந்த இடத்துல இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் அந்த மூன்றாவது லொரிக்குள்ள இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் வந்து அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தொடர்புகள் சம்பந்தமா இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த போதைப்பொருள் கடத்தல் பாதாள நடவடிக்கைகள் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற போதைப் பொருள் இதுக்கு பின்னால் அரசியல் தொடர்புகள் இருக்கின்ற முதல் கட்ட தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றின விசாரணைகள் நடந்து வருதுன்னு சொல்லி இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் கூட அறிவிச்சிருக்கிறார். இலங்கை வரலாற்றிலேயே கைப்பற்றப்பட்டிருக்கிற பெருந்தொகையான போதைப் பொருளா அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் இன்னைக்கு வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. நிலப்பரப்புகளில் நடத்தப்பட்ட சோதனைகள்ல இந்த அளவுக்கு அதிகமான போதைப் பொருள் இதுவரைக்கும் இலங்கை வரலாற்றில் கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. இதுதான் முதல் சந்தர்ப்பமா பதிவாகி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் சம்பத் மன்னம்பேரிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசியல்வாதியா இருந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக இருந்த இல்லாட்டி ஒரு பிரதேச மட்ட அரசியல்வாதியா இருந்த சம்பத் மன்னம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைஞ்சதுக்கு பிறகு அவற்றை மிக தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. நேற்றைய வீடியோலையும் நாங்கள் பார்த்திருந்தோம். துறைமுக போலீசுக்கு கூட்டி போகப்பட்டு கிட்டத்தட்ட பல மணித்தியால நாலு மணித்தியாலத்துக்கும் அதிகமான விசாரணைகள் அவர்கிட்டையும் பத்மே குழுட்டையும் நடத்தப்பட்டிருந்தது. அதுல வந்து பகோ சமனும் சம்பத் மன்னம்பேரியும் சில விஷயங்களை வந்து தாங்களாவே சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு மறைச்சு எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது, நாங்க உண்மையை சொல்றோம் என்ற மாதிரி பகோ சமனும் சம்பத் மன்னம்பேரியும் ஆயுதங்கள், தோட்டாக்கள், துப்பாக்கிகள் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ரகசியமான இடங்களை வந்து காட்டி கொடுத்திருக்கிறாங்க. பகோ சமன் ரெண்டு மாதங்களுக்கு முதல்ல சம்பத் மன்னம்பேரிக்கு சில தோட்டாக்களையும் கை துப்பாக்கியையும் ரெண்டு கைக்குண்டுகளையும் கொடுத்திருக்கிறார். சம்பத் மன்னம்பேரி போலீஸ்ல நீதிமன்றத்துல சரணடைகிறதுக்கு சில நாட்களுக்கு முதல்ல தன்னுடைய உறவினரோட வீட்டுக்கு கொண்டு போய் காணியில அதை வந்து ரகசியமான முறையில புதைச்சி வச்சிருக்கிறார். இப்ப நடத்தப்படுற விசாரணைகள் வந்து வேற விதமா ஏதாவது நடத்தப்படுது போல உண்மை எல்லாத்தையுமே போலீஸ் கேட்கறதுக்கு முதல்லயே இந்த நபர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவங்கள்ட்ட பெறப்பட்ட சாட்சியம் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த இடத்துல போய் தேடுற சந்தர்ப்பத்தில் ஒரு கை துப்பாக்கி கண்டுபிடிக்கப்படுது, ரெண்டு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டிருந்தது, தங்க முலாம் பூசப்பட்ட ரெண்டு மெகசின்கள் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதையும் தவிர டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற நூறுக்கும் அதிகமான தோட்டாக்களும் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனைகள்ல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. அந்த தோட்டாக்கள்ல வந்து கே பி ஐ என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கு லிண்டன் சில்வா, மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பொறுப்பதிகாரி லிண்டன் சில்வா தலைமையில தான் இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டிருந்தது. அவர் ஊடகங்களுக்கு இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோட கதைக்கிற நேரம் சொல்லியிருந்தார், கேபிஐ என்று சொல்லி மூன்று எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, இது என்னவோ தெரியாது என்ற மாதிரி அவர் நக்கலா சொல்லியிருந்ததையும் இன்றைக்கு பார்க்க முடிஞ்சது. ஆனா இலங்கையில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கு இல்லாட்டி ஊடகவியலாளர்களுக்கு இல்லாட்டி செய்திகளை தொடர்ச்சியா பார்க்கிற நபர்களை பொறுத்த வரைக்கும் கேபிஐ என்றது என்னன்றதை அவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கஞ்சிப்பான இம்ரான் என்ற ஒரு நபருடைய பேரை குறிக்கிறது என்று சொல்லி இதுக்கு முதல்ல விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவருக்கும் இதுக்கும் இடையில நேரடியான சம்பந்தம் தொடர்பு இருக்கா இல்லையான்றது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. அப்படியா இருந்தாலும் அந்த தோட்டாக்கள்ல வந்து கேபிஐ என்று சொல்லப்படுற மூன்று ஆங்கில எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல்ல நடந்த ஒரு சில கொலை சம்பவங்கள்லையும் இந்த மாதிரியான தோட்டாக்கள்ல வந்து கேபிஐ என்று சொல்லப்படுற எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. கஞ்சிப்பான இம்ரான் குழுவால நடத்தப்பட்ட கொலையா இருக்கலாம், இல்லாட்டி அந்த குழு மேல இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்துறதுக்காக சோடிக்கப்பட்ட ஒரு செயற்பாடா இருக்கலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. ஒரு டட்டு நிறுவனத்தினுடைய திறப்பு விழாவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கும் இதே மாதிரி பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்கள்லையும் கேபிஐ என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. அதுவும் தங்க முலாம் பூசப்பட்ட தோட்டாக்கள் அதுக்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கஞ்சிப்பான இம்ரானுடைய பேரும் இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தொடர்பு பட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா பத்மே குழுட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் கஞ்சிப்பான இம்ரானுக்கும் எங்களுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு நெருக்கமான தொடர்புகள் கிடையாதுன்னு சொல்லி பத்மே தன்னுடைய வாக்குமூலத்துல நேற்று நடத்தப்பட்ட முந்த நாள் நடத்தப்பட்ட நாலு மணித்தியால வாக்குமூலத்துல சாட்சியம் கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல வெளிவந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த பத்மே குழு வந்து எப்படி பிளான் பண்ணி எப்படி நல்லா திட்டமிட்டு செயற்பட்டாங்கன்றதுக்கான ஒரு உதாரணத்தை இன்னைக்கு ஒரு ஊடகத்துல பார்க்க முடிஞ்சது. இந்த குழுவை சேர்ந்த ஒரு சில நபர்களுக்கு வந்து தனித்தனியே பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பெகோ சமனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு தான் போதைப்பொருள் விநியோக செயற்பாடுகள், இல்லாட்டி போதைப்பொருள் சம்பந்தமான செயற்பாடுகள் பெகோ சமனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆயுதம் சம்பந்தமான செயற்பாடுகள் வந்து கமாண்டோ சலிந்தவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாள் கமாண்டோ உறுப்பினர் அவர் வந்து ராணுவத்துல கமாண்டோ பயிற்சியை பெற்ற ஒரு நபர் என்ற அடிப்படையில ராணுவத்துக்கும் அவருக்கும் இடையிலான தொடர்புகள் இருக்க முடியும். மல்லாவி பிரதேசத்தை சேர்ந்த ராணுவ முகாமுக்கு பொறுப்பான ஒரு நபரும் கூட இவருக்கு கிளைமோர் குண்டுகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன் வந்தார் என்ற அடிப்படையில் அவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். ராணுவ தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர் என்ற அடிப்படையில ஆயுதங்கள் ஆயுத விநியோகம் சம்பந்தமான பொறுப்பு வந்து கமாண்டோ சலிந்தவுக்கு கொடுக்கப்பட்டிருக்காம். போதைப்பொருள் விநியோகம் சம்பந்தமான பொறுப்பு வந்து பெக்கோ சமனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற சம்பத் மன்னம்பேரி அந்த அரசியல்வாதிக்கு கொடுக்கப்பட்டிருந்த பொறுப்பு என்னன்னு சொன்னா, இந்த போதைப் பொருட்களை வந்து ரகசியமான முறையில பொதுமக்களுக்கு விநியோகிக்கிறது, இல்லாட்டி சமூகத்துக்கு கொண்டு போறது, மற்ற மற்ற விநியோக பிரிவுகளுக்கு அதை ஒப்படைக்கிறது தான் சம்பத் மன்னம்பேரிக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்த பொறுப்புன்றது இப்ப விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வடபகுதி மூலமா கஞ்சாவை கடத்தி அதை விற்பனை செய்திருக்கிறேன்னு சொல்லியும் அவர் ஒரு சாட்சியத்தை கொடுத்திருக்கிறார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. கஜா என்று சொல்லப்படுற ஒரு நபரும் வந்து ரெண்டு பிள்ளைகளோட கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த கொலைக்கான ஆயுதங்களையும் சம்பத் மன்னம்பேரி தான் விநியோகம் செய்தார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. போதைப் பொருள் அதே மாதிரி ஆயுத விநியோகம் இதோட சம்பத் மன்னம்பேரிக்கு தொடர்பு இருக்கு என்ற மாதிரியான தகவல்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. ஒரு அரசியல்வாதியினுடைய பேரை சம்பத் மன்னம்பேரி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு பிரதேச மட்ட அரசியல்வாதியா இருந்த சம்பத் மன்னம்பேரி தன்னுடைய சாட்சியத்துல ஒரு அரசியல்வாதியினுடைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார் என்றதும் இன்னைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற ஒரு தகவல். அந்த அரசியல்வாதி யாருன்றது இதுவரைக்கும் தெரியாது. ஆனா ஓரளவுக்கு நாங்க ஊகிக்க முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு, என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அறிவிச்சிருக்கிறார், போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் இது சம்பந்தமான ரகசியமான தகவல் பொதுமக்களுக்கு தெரியுமா இருந்தால் அதை போலீசாருக்கு தெரியப்படுத்த முடியும். ஒரு சன்மானம் கொடுக்கறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார். போலீஸ் மா அதிபராலையும் இன்னைக்கு வந்து திரும்பவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இலங்கை வரலாற்றில, இலங்கை போலீஸ் வரலாற்றில மிக முக்கியமான ஒரு நாளா இன்றைய நாள் பதிவாகி இருக்கு. அறுநூறு கிலோகிராம் போதைப் பொருள்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. வெளியில இருக்கிற போதைப் பொருளோட அளவு என்னன்றது இங்க யாருக்குமே தெரியாது. எதிர்வரும் நாட்கள்ல அதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.